பாத்தியம்மா, அவரு அவங்க அம்மாவுக்கு என்ன ஆனாலும் என்னையவே குறை சொல்லி திட்டுறாரு. நான் என்னம்மா பாவம் பண்ணேன்?
விடு, மாப்பிள்ளை அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன்ற ஒரு கவலையில பேசிட்டாரு. அதுக்கெல்லாம் போய் இப்படி பண்ணா எப்படி?
சரிம்மா, ஒரு நிமிஷம் இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
எங்க போற?
இல்லைம்மா, காசு எவ்வளோ ஆகுது என்ன ஏதுன்னு தெரில, நான் போய் இதை பார்த்துட்டு வரேன்.
ம் சரி போ. என் மவ எல்லாத்துக்கும் நல்லதுதான் நினைக்கிறா. அப்படி இருந்துமே அவளுக்கு இம்புட்டு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு. மாப்பிள்ளை ஒரு நேரம் நல்லா இருக்காரு, ஒரு நேரம் இப்படி இருக்காரு.
சார் சொல்லுங்க. எங்க அத்தை சாந்தாவுக்கு ஆஸ்பத்திரிக்கு ஏதோ பணம் கட்டணும்னு சொன்னாங்க, எம்பிட்டு என்னன்னு சொல்லுங்க. ம் ஒரு நிமிஷம் இருங்க. சந்தோஷ் சொல்லுங்க மாமா. அம்மாவுக்கு நான் காசு கட்டிக்கிறேன், என்கிட்ட காசு இருக்கு, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. மாமா என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க? உங்க குடும்பம் என் குடும்பம் எல்லாம் வேறயா? நம்ம குடும்பம் மாமா, நம்ம அத்தைக்கு நான் பண்ணாம யார் பண்ணுவா? நான் பண்ணிக்கிறேன். இல்லப்பா என்கிட்ட காசு இருக்கு. ஏன் மாமா ஏற்கனவே உங்களுக்கு ஏகப்பட்ட செலவு, போன வாரத்துலதான் ஒரு லட்சம் ரூபாய் புரட்டி இதெல்லாம் பண்ணீங்க, இப்பயும் கடனை உடனே தானே வாங்கிட்டு வந்திருப்பீங்க. இது என்னோட பணம் தான், இது எந்த பிரச்சனையும் இல்ல, நம்ம குடும்பத்துக்காக நான் செலவு பண்றேன், நீங்க வைங்க. ஐயோ கடன்ல இல்லையா, நேத்து ஒருத்தவங்க முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, உங்ககிட்ட கொடுத்த அந்த செயினை மீட்டு கொடுப்போன்ட்டு இருந்தேன், அதுக்குள்ள இப்படி ஒரு செலவுல வந்து சிக்கிருச்சு. நான் பாத்துக்கிறேன்யா, இது நம்ம பணம் தான், கடன் எல்லாம் வாங்கல. ஏற்கனவே நீ கஷ்டப்பட்டு தொழில் நடத்திக்கிட்டு இருக்க, அதுலயே ஏகப்பட்ட கஷ்டங்கள் நீ அனுபவிச்சுட்டு இருக்க, இதுல போய் இதுவுமா, நான் பாத்துக்கிறேன் விடு. சார் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருது. ஆ நான் ஒரு பணம் கட்டிக்கிறேன். மாமா என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, இதை போட்டு கட்டிக்கோங்க மாமா. இருக்கு சந்தோஷ், பத்தலைன்னா கூட நான் வாங்கிக்கிறேன், நீ வை சந்தோஷ். இந்தாங்க சார். எப்ப எங்க அம்மாவை பார்க்கலாம்? ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இப்ப நார்மல் வார்ட் சேஞ்ச் பண்ணிடுவாங்க, நீங்க உள்ள போய் பார்க்கலாம். ம் சரிங்க. சரி மாமா, நீங்க சாப்பிட்டீங்களா என்னன்னு வேற தெரியல, நான் போயிட்டு உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன். சந்தோஷ் இரு, நான் காசு தரேன். இருங்க மாமா, நான் போய் வாங்கிட்டு வரேன், வைங்க. என்ன அங்கேயே நின்னுகிட்டு இருக்க?
காசு எதுவும் இருக்கா என்னமோ தெரியல. சரி என்ன பண்றாங்கன்னு போய் பாப்போம். அன்பு வா தங்கம்.
பாத்தியா? ம் கேட்டியா? இந்த வரைக்கும் தூரத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருந்த.
என்ன மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்களா? ஷோ கடவுளே.
இல்லைங்க.
என்ன இல்லன்னு இல்ல, என்ன இல்லன்னு இல்ல, நேத்து என் ஃப்ரெண்டு காசு கொடுத்த உடனேயுமே அவங்களுக்கு அந்த செயினை மீட்டு கொடுத்துருவோம், அவங்களுக்கு அப்பதான் நம்ம மேல நம்பிக்கை வரும்னதுக்கு நீ என்ன சொன்ன? அவங்கதான் இப்ப சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்கல்ல, காசுதான் பொழங்குது இல்ல, இனிமே எதுக்கு அவங்க கிட்ட நம்ம செயினை மீட்டு கொடுக்கணும், அவங்களே மீட்டுக்கட்டும் அப்படின்னு சொன்ன. இப்ப பாரு, உனக்கும் இல்ல அவங்களுக்கும் இல்லாம தண்டமா ஆஸ்பத்திரிக்கு தான் செலவு பண்ணி பண்ணியிருக்கோம்.
இல்லைங்க, இப்படி நடக்கும்னு நான் நினைச்சு பார்க்கலங்க.
என்ன நினைச்சு பாக்கல? நமக்கு கஷ்டம்னு ஓடி வர்றது யாரு? உன் வீட்டுல உள்ளவங்க தான். இப்ப கூட காசை நீ பார்த்தல, அவங்க அத்தனை நாளா கஷ்டப்பட்டு ரோட்லயும் காட்டுலயும் மேட்லயும் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்த பணத்தை கொஞ்சம் கூட யோசிக்காம ஏன் அம்மா ஆஸ்பத்திரி செலவுக்கு தூக்கி நீட்டுறான். யாருக்காக? உனக்காக. நீ என்னைக்கு கஷ்டப்பட்டுற கூடாதுன்றதுக்காக. அப்படி இருந்தும் அவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறியே, நீ எல்லாம் மனுஷியா?
எங்க அவங்க கெட்டு போகணும்னு நினைக்கல. இப்பதான் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீட்டுல நீங்க ஒருத்தர் தானே வேலையாளுன்னு தான் நினைச்சேன்.
இங்க பாரு மகா, என்னைக்குமே சொந்த பந்தத்துல பாசம் இருக்கலாம். இப்படி அவங்க நல்லா இருக்காங்க, நம்ம இன்னமும் அப்படியே இருக்கோம்னு சொல்லி நம்ம மனசுல பொறாமன்ற ஒரு குணம் வந்துருச்சுன்னு வச்சுக்க, வாழ்க்கையில என்னைக்கு சந்தோஷமா இருக்க முடியாது. கஷ்டத்துல இருந்து தான் மேல வர முடியும். அவங்க இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாங்க, அதனால நல்லா இருக்காங்க. ஆனா நீ அதை பார்த்து வைத்தறிச்சல் பட ஆரம்பிச்சுட்ட. அதனாலதான் இன்னைக்கு இப்படி நான் வந்து நம்ம நின்றுருக்கோம். அத முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இனிமேலாவது ஒழுங்கா திருந்தி இரு, இல்லையா ரொம்ப வருத்தப்பட வேண்டியதா போயிரும்.
அம்மா எதுக்குமா அடிச்ச?
எதுக்கு அடிச்சனா? ஏன் உனக்கு தெரியாதா?
அம்மா
ஏண்டி ஏண்டி உன் புத்தி இப்படி போய்கிட்டு இருக்கு? நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். கொஞ்ச நாளா நீ போற போக்கே சரியில்லைன்னு இப்பதானே தெரியுது வஞ்சக மனசு உனக்கு வந்துருச்சுன்னு. இதை தான் உனக்கு சொல்லி வளர்த்தனா? எல்லாருக்கும் நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கும்னு சொல்லி ரெண்டு பேத்துக்கும் சொல்லி சொல்லி வளர்த்துருக்கேனே. ஒரு நாளாவது உங்களுக்கு நான் அடுத்தவங்க கிட்ட இருந்து அபகரிக்கணும், அவங்க கிட்ட இது இருக்குல்ல, இவங்களை எப்படி காக்கா பிடிக்கணும்னு என்னைக்காவது சொல்லி கொடுத்துருக்கேன்? என்னடி பழக்கம் பழகிட்டு இருக்க நீ? எப்பவும் எங்களுக்கு இருக்குதோ இல்லையோ உன்னை என்னைக்கு கைவிட்டுற கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கு இருக்குதோ இல்லையோன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் அள்ளி கொண்டு வந்து கொடுத்துருக்கேனேடி, நீ நல்லா இருக்கணும்னு. அப்படி இருந்தும் உன் மனசுல எதுக்குடி இந்த கெட்டெண்ணம்? அழாத அப்படியே அழுகத்தை பார்க்க பார்க்க சப்பு சப்புன்னு வைக்கணும் போல இருக்குது. உனக்கு அவனுக்கு ஒரே மாதிரி சொல்லி வளர்த்தேன், உன் புத்தி மட்டும் எப்படி மாறுது? நீ இவ்வளவு தூரம் யோசிக்கிறியே, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காளே என் மருமக மகா, அவ ஒரு நேரம் இந்த மாதிரி யோசிச்சிருந்தானா எப்படி இருக்கும்? நீ வீட்டுக்கு வந்து கஷ்டம் கஷ்டம்னு சொல்லும் போதெல்லாம் அத்தை குடுங்கத்தை பாவத்தை குடுங்கத்தை பாவத்தைன்னு இப்ப கூட கஷ்டப்பட்டு அந்த புள்ள அவங்க வீட்டுல அம்புட்டு சொகுசா வளர்ந்த புள்ள இங்க வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு அங்கேயும் இங்கேயும் காட்டுலயும் மேட்லயும் அலைஞ்சு திரிஞ்சு வடைய வித்து கொஞ்சம் கொஞ்சமா சிறுகு சிறுகு சேர்த்து நம்ம வீட்டுக்கு இதை வாங்கணும், அவங்களுக்கு அதை செய்யணும், இவங்களுக்கு இதை பண்ணணும்னு ஒவ்வொன்றையும் சொல்றா. ஆனா நீ படிக்க வைக்கும் போது ஒழுங்கா படிக்கல, கல்யாணம் பண்றேன்னு பண்ணுன, அப்படி இருந்து எங்களை நிம்மதியா வாழ விட்டியா? அவங்க வீட்டுல இதை கேக்குறாங்க அதை கேக்குறாங்க இதை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி வீட்டுல வந்து உக்காந்த நானும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு புரட்டி கொண்டு வந்து மொத்தத்தையும் போட்டோம். அதோடயா விட்ட அதுக்கப்புறம் புள்ள உண்டாயிருச்சுன்னு வந்து உக்காந்துக்கிட்ட, இதை பண்ணல அதை பண்ணலன்னு கேக்குறாங்கன்னு அதையும் பண்ணி முடிச்சோம். முடிச்ச உடனேயுமே புள்ளைக்கு இப்படி பேச முடியலன்னு அதுக்கும் அழுது தொலைஞ்சோம். மாசம் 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 வந்து வந்து அது வேணும் இது வேணும், அவர் என்னை வீட்டுல வச்சு சோறு போடுறாரு, நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்கன்னு கேட்டு கேட்டு பாடா படுத்துனேன். அப்படி இருந்தும் ஒரு நாள் நான் என்னைக்காவது நமக்கு வேணும் அப்படின்னு யோசிக்காம உனக்காக எல்லாத்தையும் கொடுத்து அழுதோம்.
அப்பயும் உனக்கு பத்தல. அதுவும் இல்லாம உன் தம்பிக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பானா சொல்லு? அவனுக்காக ஏதாவது ஒண்ணு கேட்டிருப்பானா? வண்டி வாங்கினதை கூட உன் மாமியார் கேட்டாங்கன்னு சொல்லி வந்து ஒப்பாரி வச்ச, வண்டி இருந்தாதான் நான் அந்த வீட்டுல வாழ முடியும்னு. அதையும் இல்ல கொண்டு போனீங்க. இன்னும் என்ன இருக்குது உங்களுக்கு நாங்க கொடுக்கறதுக்கு? அப்படி இருந்தும் சிறு தொழில் ஒண்ணு ஆரம்பிச்சு சிறுக சிறுக சேர்த்த பணத்தை உன் தம்பி இப்ப கொண்டு வந்து கொடுத்தால உன் கண்ணு முன்னாடி தானே. யாருக்காக? நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே. அப்படி இருந்து ஏன்டா இம்புட்டு கெட்டணும்? சி, உன்னை புள்ளையா பெத்ததை நினைச்சு இப்ப வருத்தப்படுறேன்.
அம்மா
சும்மா அம்மா நம்ம போடாத, சப்புன்னு நாலு வச்சிருவேன் சொல்லிட்டேன்.
மன்னிச்சிரும்மா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்.
நீ தெரியாமலாம் பண்ணல, எல்லாம் தெரிஞ்சேதான் பண்ணியிருக்க. அவங்களுக்கு என்ன கஷ்டம், அவங்க கிட்ட இருந்து நம்ம அப்படியே சுரண்டி சுரண்டிக்கலாம் அப்படின்னு நினைச்சல.
இல்லம்மா.
வரும்போது கூட உனக்கு மட்டும் ஏன் கடவுள் இம்புட்டு கஷ்டத்தை கொடுக்குறான், என் புள்ள என்ன பாவம் பண்ணுச்சுன்னு சொல்லி அழுதுகிட்டு வந்தேன்டி. இப்பதான் தெரியுது உன் சுயநல புத்திக்காக தான் கடவுள் ஒவ்வொன்றையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்யறான்னு. சி, அசிங்கமா இருக்குடி எனக்கு. நீயும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, நான் படுற வேதனையை நீ அனுபவிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அதை நீ அனுபவிக்கும் போது புரியும்டி, அனுபவிக்கும் போது புரியும். சரி கண்ணத்தோட உன் சந்தோஷம் மாப்பிள்ளையும் வராங்க, அவன் தெரிஞ்சா மனசே விட்டு போயிருவான்.
என்னத்த அம்மாவை பாத்தீங்களா?
இல்ல மாப்பிள்ள, இன்னும் உள்ள கூப்பிடல.
அக்கா இந்தா பாப்பாவுக்கு உனக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க சாப்பிடுங்க போய்.
மாப்பிள்ளைக்கு வாங்கலையா?
இல்லம்மா, மாமாவை அங்கேயே கடையிலே வச்சு சாப்பிட சொல்லிட்டு தான் வந்தேன். இந்தாக்கா புடி.
மாப்பிள்ளை நானும் சந்தோஷம் கிளம்புறோம். அத்தாச்சி இன்னும் வெளியே கூட்டிட்டு வரல, அங்க மகா வேற தனியா கடந்துட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருப்பா. நாங்க நாளைக்கு கிளம்பி வாரோம்.
ஓ அப்படியா அத்தை?
ஆமா மாப்பிள்ள, நாளைக்கு கிளம்பி வரோம்.
ஏமா இருந்துட்டு போலாம்ல?
இல்லப்பா, காலையில வேலை இருக்குல்ல, இப்பயும் மகா வேலை செஞ்சு காலையிலேயே வேலை செஞ்சு ரொம்ப சிரமமா போயிடும். கிளம்புவோம்.
சரிக்கா, பார்த்து பத்திரமா இரு. ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடு, வந்துடுறோம்.
ம் சரி.
மாமா ஏதாவது ஒண்ணுன்னா உடனே கூப்பிடுங்க மாமா. எதுவும் கூப்பிடாம இருக்காதீங்க. காசு தேவைன்னா கூட சொல்லுங்க, ஏதாவது பண்ணி புரட்டிக்கலாம். ம் சரிப்பா, பார்த்து போங்க.
சரி வரோம் மாப்பிள்ள. மாப்பிள்ள கூட்டிட்டு போட்டுங்களா?
ஆ கூட்டிட்டு போங்க அத்தை. ஆஸ்பத்திரியில இருந்தா உடம்புக்கு எதுவும் சேரமா போயிருச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம் சரிங்க மாப்பிள்ள. சரி வாடா தங்கம் போகலாம்.
எதுக்கு இத்தனை தடவை சீதா ஃபோன் பண்ணியிருக்கான்னு தெரியலையே. ம் ஃபோன் போயிட்டே இருக்கு, தூங்கிட்டாளா என்னன்னு தெரியலையே. ஃபோனை எடுக்கிறாளான்னு பாரு, எத்தனை தடவை ஃபோன் போயிட்டே இருக்கு.
ஷோ, இந்த நேரத்துல யாருடா ஃபோன் அடிச்சு பாடா படுத்துறது? ஐம்பது தடவைக்கு மேல நான் ஃபோன் பண்ணேன், அப்பெல்லாம் எடுக்க முடியாது. இவர் ஃபோன் பண்ண உடனே நான் எடுக்கணுமா? எடுக்கவே மாட்டேன், அடிச்சுக்கிட்டே இருங்க. ஆ, ஐயையோ, இவர் ஃபோன் பண்ணும்போது எடுத்து பேசினாதான் உண்டு. இல்லையா அவர் பிஸியா இருப்பாரு, ஃபோன் எடுக்க மாட்டார். சரி எடுத்து பேசுவோம்.
ஹலோ, என்ன சீதா, எதுவும் பிரச்சனையா?
ம்
ஐம்பது தடவைக்கு மேல ஃபோன் அடிச்சிருக்க, என்ன ஆச்சு?
ம் ஒன்றும் ஆகலை.
ஒன்னும் ஆகலையா? அப்புறம் எதுக்கு இத்தனை தடவை ஃபோன் அடிச்ச?
ம் ஒன்று சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
அதுக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தா போதாதா? ஐம்பது தடவை ஃபோன் அடிக்கணுமா? ஆ
ம் அது சரி, நான் அத்தனை தடவை ஃபோன் அடிச்சேன், ஒரு தடவையாவது எடுத்து பேசணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
இங்க என்ன நான் சும்மாவா இருக்கேன்? எனக்கு வேலை இருக்குன்னு உனக்கே தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசினா எப்படி?
ம் ட்ரைனிங் முடிச்சுட்டு மற்றவங்களும் சும்மா தானே இருப்பாங்க, அந்த மாதிரி நீங்களும் இருக்கும்போது தான் பேசணும்.
ஏய், மத்தவங்களாம் ட்ரைனிங் முடிச்சுட்டு அவங்களாம் ரெஸ்ட் எடுப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி இல்லைல்ல. இங்க இருக்கிற கிளீனிங் வேலை எல்லாமே நான் தான் எடுத்து செஞ்சிட்டு இருக்கேன். அப்படி செஞ்சா தானே கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்கும். அதனாலதான்.
இப்போ எதுக்கு காசு?
எதுக்கு காசா? வீடு கட்டணும்ல, அம்மாவை நல்லா வச்சுக்கணும், அதனாலதான்.
இங்க பாருங்க, எனக்கு அந்த வீடு இந்த வீடுலாம் இல்லை, சின்ன குடிசையா இருந்தா கூட போதும். உங்க கூட ஒரு கஞ்சி வச்சு கூட குடிச்சுக்கிட்டு நான் வாழ்க்கை முழுக்க வாழ்ந்துடுவேன். அப்படி இப்படிலாம் கஷ்டப்படாதீங்க.
அதெல்லாம் பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் வேணா நல்லா இருக்கும். நடைமுறை வாழ்க்கையில குடிசை வீட்டுல எல்லாம் இருக்க முடியாது. சரியா?
ம் நான் இருப்பேன்.
இப்ப இப்படி சொல்லுவீங்கம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன சொல்லுவீங்க? எங்க வீட்டுல இருந்தா நான் அப்படி இருந்திருப்பேன், எங்க வீட்டுல இதெல்லாம் இப்படி இருந்திருக்கும், எங்க வீட்டுல அதை செய்வாங்க இதை செய்வாங்க, இங்க வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்ற பேச்செல்லாம் வரும். அதெல்லாம் எதுவுமே வரக்கூடாதுன்றதுக்காக தான் இப்ப நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதுவும் நம்ம குடும்பத்துக்காக தானே. சரி, நீ எதுக்கு ஃபோன் பண்ண?
ம் என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம்.
என்னன்னு கண்டுபிடிக்கிறது ஒன்னும் தோணல. என்னன்னு சொல்லு.
தெரிஞ்சிட்டாலும் நாளைக்கு என்ன நாள்?
நாளைக்கு சனிக்கிழமை,
சனிக்கிழமை. சரி, நாளைக்கு என்ன நாள்?
மாசத்துல ரெண்டாவது நாள். அப்புறம் என்ன?
ஐயோ ஐயோ ஐயோ, மக்கு மட சாம்பிராணி.
அதான் நீயே சொல்லிட்டியே, அப்புறம் என்னத்த சொல்லு என்னன்னு.
ம் உங்க தேவதைக்கு நாளைக்கு பிறந்த நாள்.
ஏன் தேவதியா? யார் அது எனக்கு தெரியாம?
உங்க தேவதைன்னு சொன்னது என்னைய, எனக்கு தான் நாளைக்கு பிறந்த நாள்.
ஓ அப்படியே, நாளைக்கு பிறந்த நாளா? சரி சரி சரி.
இதுக்கு இவ்வளவுதான் ரியாக்ஷனா? சந்தோஷம், உங்ககிட்ட எதிர்பார்த்தேன்ல.
எல்லார் வாழ்க்கையில வர்றதுதானம்மா, இதுல என்னத்த போய் இருக்குது?
ம் இதுல என்ன இருக்கா? நீங்க என்னை ஏத்துக்கிட்டு வர முத பிறந்த நாள், நான் உங்களை பார்க்கணும், நிறைய பேசணும், அதனால வாங்க.
லூசு, படத்தெல்லாம் பத்தி ரொம்ப கெட்டு போயிட்டு நீ. என்னால எல்லாம் வர முடியாது, எனக்கு ஊருப்பட்ட வேலை கிடக்குது இங்க, லீவும் தரமாட்டாங்க. போன மாசம் தான் ஒரு வாரம் லீவு போட்டு வந்தேன். மறுபடியும் லீவ் கேட்டேன்னா அவ்வளவுதான், என்னை அப்படியே பேக் பண்ணி அங்க அனுப்பிடுவாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு உனக்கு வாழ்த்துக்கள் சொல்ல ட்ரை பண்றேன், ஓகேவா? சரி, இப்ப எனக்கு வேலை இருக்கு, வச்சிடுறேன், பாய்.
ஹலோ ஹலோ ஹலோ, எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கேன், அதை காதுல கூட வாங்காம எனக்கு வேலை இருக்கு வாழ்த்துக்கள் சொல்ல ட்ரை பண்றாராம். யாருக்கு வேணும் இவரோட வாழ்த்துக்கள்? போயும் போயும் ஒரு மக்கு மட சாம்பிராணிய போயிட்டு நினைச்சிருக்கனே. ச்சே, தூக்கமே போச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் யுவராஜ் திருப்போரூர். நீங்கள் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.